ஆதிகாலத்தில் தேவர்கள் வாழ்ந்த தேவலோகமும், மனிதர்கள் வாழ்ந்த பூலோகமும், முனிவர்கள் தவம் செய்த தாபஸ்புரிகளும் அனைத்தும் இறைவனின் அருட்சக்தியால் அமைதியாக இருந்து வந்தன. ஹிமாலயத்தின் மங்களமே நிறைந்த கைலாய மலையில் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் திருக்கோயில் ஒளிர்ந்து கொண்டிருந்தது. அப்போது பார்வதி தேவிக்கு ஒரு ஆழ்ந்த எண்ணம் தோன்றியது. ஒவ்வொரு முறையும் தாம் ஸ்நானம் செய்யும்போது யாராவது உள்ளே வரலாம் என்ற எண்ணம் அவரை சிரமப்படுத்தியது. சிவபெருமான் அசரீரமாக இங்கும் அங்கும் தன்னிச்சையாக வருவார் என்பதால் என்னை மட்டும் பாதுகாக்கும் நம்பகமான ஒருவன் இருந்தால் நன்றாக இருக்கும் என மனதில் எண்ணினார். ஒரு நாள் பார்வதி தேவிக்கு அந்த எண்ணமே தீர்வாக மாறியது. அவர் ஸ்நானம் செய்ய தயாரான போது தன் உடலிலிருந்து வெளிப்பட்ட மஞ்சள், குங்குமம், சந்தனம் கலந்து உருவான துகள்களை கைகளில் எடுத்தார். அந்த துகள்களை இருந்த சக்தி சாதாரண பொருள் அல்ல. அதில் பார்வதியின் தாய்மை, பெண்ணுரிமை, சக்தி, அருள் அனைத்தும் கலந்திருக்கும். அந்த துகள்களை பயன்படுத்தி அவர் மெதுவாக ஒரு அழகான சிறுவனின் உருவத்தை வடிவமைத்தார். நெற்றியில் சந்திரபிந்தி, நீண்ட கண்கள், கவுண்டமான தோற்றம், முதுகில் உள்ளழகான தோள்கள், அதேபோல் ஒரு வீர வடிவமும் நற்பண்புமுடைய உருவம். உருவம் முடிந்ததும் பார்வதி தன் உயிர் மூச்சை அந்த உருவத்தின் ஊதினார். அடுத்த நொடியில் அந்த உருவம் மெதுவாக உயிர் பெற்றது. கண்கள் திறந்து பார்வதியை பார்த்ததும் தாய் மகன் பாசம் அப்போது நிமிடத்தில் பிறந்தது. பார்வதி மகிழ்ச்சியால் கண்களில் நீர் பொங்கியபடி அந்த சிறுவனின் தலையை தடவினார். அவர் மிருதுவான குரலில் கூறினார், இனி முதல் நீ என் மகன். என்னுடைய கட்டளையே உனக்கு தர்மம். என் சொல்லை கேட்டு நடக்க வேண்டும். என்னை தவிர யாருக்கும் நீ அடிபணிய வேண்டாம். அந்த இளைஞன் இரு கைகளையும் இணைத்து, அம்மா, உங்கள் சொல் என் உயிரின் மூச்சு என்று பணிவுடன் வணங்கினான். அந்த நேரத்தில் தெய்வீகத் தாய்மை, பாதுகாப்பு, வீரத்தன்மை அனைத்தும் ஒன்று சேர்ந்து உருவான அந்தச் சிறுவனே கணேசன் என்று உலகுக்கு அறியப்படப் போகிறான் என்பதை பார்வதி உணர்ந்தார். அன்று பார்வதி தேவிக்கு ஸ்நானம் செய்ய வேண்டிய நேரம் வந்தது. அவர் கணேசனை கதவின் முன் நிறுத்தி தாய்மையின் மிருதுவான ஆனால் உறுதியான குரலில் கூறினார், நான் அழைக்கும் வரை யாரையுமே, யாராக இருந்தாலும் உள்ளே விடக்கூடாது என் மகனே. கணேசன் தோள்களை சற்று உயர்த்தி நிமிர்ந்து நின்றான். அம்மா சொன்னது என் தர்மம் என்று உள்ளத்தில் உறுதிப்படுத்திக் கொண்டான். அதே நேரத்தில் கைலாயத்தின் அந்த பகுதியிலிருந்து சிவபெருமான் திரும்பி வந்தார். பூதகணங்களும் கணபதர்களும் முனிவர்களும் அவரோடு வந்தனர். கதவின் முன் புதிதாய் நின்ற அழகான சிறுவனை பார்த்ததும் அவர்கள் ஒரு கணம் நின்றார்கள். இவர் யார் என்ற ஆச்சரியம் எல்லோரின் உள்ளத்திலும். சிவன் அமைதியாக முன்னே வந்து மெதுவாக கேட்டார், பார்வதி உள்ளே இருக்கிறாரா? நான் உள்ளே செல்ல வேண்டும். கணேசன் தன் இடத்தை விட்டு அசையாமல் பணிவுடன் ஆனால் திடமாகச் சொன்னான், ஆம், அம்மா உள்ளே இருக்கிறார். அவரின் கட்டளை யாரும் உள்ளே செல்லக்கூடாது. சிவனின் புருவம் சற்றே உயர்ந்தது. இத்தனை ஆண்டுகளில் தன்னை தடுத்தது யாரும் இல்லை. அவர் சற்று திணித்துக் கேட்டார், நான் உன் தந்தை சிவன், எனக்கே அனுமதி இல்லை என்று சொல்லுகிறாயா?
கணேசன் கண்களில் எந்த பயமும் இல்லை. அம்மாவின் கட்டளை மட்டுமே அவனுக்கு சட்டம். நான் அம்மாவின் மகன். அவர் சொன்னதை தாண்ட முடியாது. யாராக இருந்தாலும் உள்ளே செல்வது முடியாது. சுற்றிலும் மௌனம் ஏற்பட்டது. பூத கணங்கள், தேவர்கள், முனிவர்கள் அனைவரும் கண்கலங்க பார்த்தனர். ஒரு குழந்தை சிவனை தடுத்திருக்கிறானா என்ற அதிர்ச்சி. சிவனின் கண்கள் சற்றே சிவந்தன. அவரின் உள்ளத்தில் கோபமும் ஆச்சரியமும் கலந்திருந்தன. என்னை தடுக்காதே குழந்தையே, இது உனக்கு நல்லது அல்ல. ஆனால் கணேசன் தன் தண்டத்தை பிடித்து இன்னும் திடமாக முன் நின்றான். எது வந்தாலும் பரவாயில்லை, அம்மா சொன்னதை மாற்ற மாட்டேன். அந்த உறுதி, அந்த நிமிர்ந்த நிலை ஒரு தெய்வீக ஒளி போல் கணேசனைச் சுற்றியது. இப்போது இது சிறிய வாதமல்ல, சிவனின் கட்டளை, பார்வதியின் மகனின் தார்மீக நிலை. சிவன் காலத்தை வீணாக்க முடியாத நிலையிலும் அந்த தடையை மீற வேண்டும் என்ற உணர்விலும் கை உயர்த்தி தன் திரிசூலத்தை எடுத்தார். கைலாயம் அதிர்ந்தது. பூதகணங்கள் பின்வாங்கின. ஒரே கணத்தில் திரிசூலம் கணேசனின் மார்பை தாக்கி அவன் தலையை பிரித்து தரையில் விழச் செய்தது. அந்த நொடியில் உலகம் முழுவதும் இருள் இறங்கியது. காற்று நின்றது. மலைகள் ஒலிக்கவில்லை. தேவர்கள் கூட மூச்சை நிறுத்தினர். சிவபெருமான் தன் செயல் எவ்வளவு பெரிது என்பதை அடுத்த நொடி உணர்வார் என்பதே அந்த இருளின் அமைதி. பார்வதி ஸ்நானம் முடித்து வெளியே வந்தபோது கதவின் முன் உயிரற்று கிடந்த கணேசனை பார்த்த கணத்தில் அவரின் இதயம் நொறுங்கியது. அன்பு, துயரம், அதிர்ச்சி இவை அனைத்தும் சேர்ந்த ஒரு பெரும் வேதனை அவரின் உள்ளத்தில் வெடித்தது. அந்த தாயின் சோகமுரல் விண்ணகத்தையும் பூலோகத்தையும் புரட்டி எறிந்தது. அணுக்கள் கூட நடுங்கும் அளவிற்கு அக்கினிக் கோபம் பார்வதியின் கண்களில் எழுந்தது. என் குழந்தையை என் கண்முன்னால் கொன்றதற்காக இந்த உலகமே தண்டனையைச் சுவைக்கட்டும், அழிவே இந்த பிரபஞ்சத்தின் விதியாகட்டும் என்று உறுதியுடன் கூறினார். அவரது கோபத்தால் மலையெல்லாம் நடைடித்தது. நதிகளின் ஓட்டம் பெருக்கெடுத்தது. தேவர்களும் முனிவர்களும் நடுங்கினார்கள். உலகம் முழுவதும் இருள் சூழ ஒரு பெரும் கலக்கம் பரவியது. தேவர்கள் உடனே சிவபெருமானைச் சூழ்ந்து, அம்மையாரின் கோபம் அண்டங்களையே சாம்பலாக்கும், உடனே சமரசம் செய்ய வேண்டும், இல்லையெனில் பிரபஞ்சமே நொறுங்கிவிடும் என்று அஞ்சலுடன் வேண்டினர். அப்போது சிவபெருமான் தன் தவறை உணர்ந்தார். கணேசன் பார்வதியின் கட்டளையைத் தான் காத்திருந்தான். தன் அடக்கம் மீறிய கோபமே இந்த துயரத்திற்கு காரணம் என்பதை உணர்ந்து தாழ்மையுடன் பார்வதியரின் முன் நின்றார். தேவி, தவறு நம்மிடமே. உன் மகனை மீண்டும் உயிர்ப்பிக்க வேண்டிய முறையை நான் கண்டுபிடிப்பேன் என்று மனமாறி கூறினார். பார்வதியின் கோப அலை சற்று குறைந்தாலும் கணேசன் உயிர்ப்பிக்கப்படும் வரை அவர் தங்கள் கோபத்தை முற்றிலும் அடக்கவில்லை. பார்வதியின் கோபம் அடங்க வேண்டுமென்றால் கணேசன் மீண்டு உயிர்ப்பிக்கப்பட வேண்டும் என்பதை சிவபெருமான் தெளிவாக உணர்ந்தார்.
அவர் தன் கணபதர்களையும் பூதகணங்களையும் நோக்கி, வடக்கு திசையில் நீங்கள் முதலில் காணும் உள் சுவாசம் நிறைந்த ஜீவராசியின் தலையை எடுத்து வாருங்கள். அந்த தலை கணேசனின் உடலில் பொருத்தப்படும் என்று கட்டளையிட்டார். அவர்கள் வடக்கு திசை நோக்கி சென்றபோது ஒரு பரந்து விரிந்த காடின் நடுவில் பெருமையும் அமைதியுமாய் நித்திரை கொள்ளும் ஒரு மகத்தான யானை அவர்களின் கண்களில் விழுந்தது. அந்த யானை எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாத சுத்தமான மனம் கொண்ட தன் குலத்தின் தலைவராக விளங்கிய ஸ்திரபுத்தியும் சாந்தமும் மிக்க அருமையான ஜீவி. அவர்களின் கட்டளைப்படி யானையின் தலை சடங்குகளுடன் பிரிக்கப்பட்டு சிவனிடம் கொண்டு வரப்பட்டது. பார்வதி தேவியின் மடியில் கிடந்த உயிரற்ற கணேசனின் உடல் முன் அந்த யானை தலை வைக்கப்பட்டதுமே சிவபெருமான் தனது கைகளால் யானை தலையை வெட்டப்பட்ட கணேசனின் கழுத்தோடு ஒட்ட வைத்தார். அந்த கணத்தில் விண்ணில் விசித்திரமான ஒளி பரவியது. பூமியில் மெல்லிய அசைவு உணரப்பட்டது. தேவலோக வீணைகள் தானாக இசைத்தன. மரங்கள் கூட காற்றில்லாமல் ஆடின. அறியாமலே பிரபஞ்சம் முழுவதும் ஒரு புது பிறப்பை வரவேற்றது போல. சிவன் தன் சக்தியை நிமிர்த்தியபடி கணேசனின் மார்பில் தெய்வீக உயிரூட்டல் செய்தார். ஒரு நொடியில் குழந்தையின் மார்பு உயர்ந்தது. சுவாசம் நுழைந்தது. உயிரின் ஒளி கண்களில் பொங்கியது. கணேசன் மெதுவாக கண் திறந்து அம்மாவை நோக்கி சிரித்தான். பார்வதி தேவியின் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் வழிந்தது. இதுவே விநாயகர், யானை தலை பெற்ற தெய்வத்தின் மறுபிறப்பு. முழு தேவர்கள் வாழ்த்தி அவரை கணபதி, கணங்களின் தலைவர், விநாயகர் அனைத்திற்கும் முன் வணங்கப்படுபவர், விக்னேஸ்வரர், தடைகளை நீக்கும் தெய்வம் என்று புகழ்ந்தனர். கைலை மலையில் எல்லை அமைதியாக இருந்தது. கணேசன் யானை தலை பெற்று மீண்டும் உயிர் பெற்ற அந்த கணமே கைலை முழுவதும் ஒரு புனிதமான ஒளி பரவியது. தேவர்கள், முனிவர்கள், கந்தர்வர்கள் அனைவரும் அந்த அதிசயத்தைக் கண்டு வியந்தனர். பார்வதி தேவி தன் மகனைத் தழுவிக்கொண்டு, என் குழந்தை உயிரோடு இருக்கிறான் என்று மகிழ்ந்து அழுதாள். அவளின் பாசத்தில் கணேசன் மெதுவாக கண்களைத் திறந்து சிரித்து அம்மாவை நோக்கினான். அந்த நேரத்தில் சிவபெருமான் நெருங்கி வந்து அவர்களை பார்த்துக் கொண்டிருந்தார். கணேசனின் முகத்தில் ஒரு தெய்வீக ஞானமும் பார்வதியின் கரங்களில் ஒரு பாச பரிபூரண அமைதியும் காணப்பட்டன. சிவன் மெதுவாக கணேசனின் தலையில் கை வைத்து, கணேசா, உன் தாயின் கட்டளையை காக்க நீ போராடினாய். உன் நெஞ்சின் உண்மை தெரிந்த பிறகு உன்னை உலகம் அறிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று சொன்னார். பிறகு அங்கிருந்த அனைத்து தேவர்களையும் அழைத்து நடைமேடையில் நின்றார். அவர் உரக்க சொன்னார், இனி முதல் உலகில் எந்த காரியமும் தொடங்கப் போகிறதோ, யாகமாகட்டும், பூஜையாகட்டும், வீடு கட்டுதல், பயணம், புது முயற்சி எதுவாயினும் முதலில் கணேசனை தொழ வேண்டும். அவர்தான் தடைகளை நீக்கும் விக்னேஸ்வரன். அவர்தான் முதல் அருளைப் பெறத்தகுந்தவன். இந்த வரமும் அந்த உத்தரவும் வானுலகையே அதிர வைத்தது. தேவர்கள் உடனே கைகளில் தாமரை பூக்களை எடுத்துக்கொண்டு முழக்கமிட்டார்கள். புகழ் விநாயகா, புகழ் முதல்வா, புகழ் விக்னேஸ்வரா.
வானில் அப்சரசுகள் மலர் தூவினர். கந்தர்வர்கள் சங்கமும் யாழும் வாசித்தனர். கைலை மலையின் ஒவ்வொரு பாறையும் விநாயகர் விநாயகர் என்று ஒலித்தது. அந்த தருணத்தில் கணேசன் தன் பெற்றோரின் முன் நின்று கைகள் கூப்பி பணிந்தான். அவனின் கண்களில் அமைதி, சிவன் பார்வதி இருவரின் கண்களில் பெருமை. அவ்வாறு அன்று முதல் எந்த செயலும் விநாயகரே முதலில் என்ற மரபு உலகெங்கும் நிலைத்தது. முதலாவது அருள்வாயாக, முதலாவது பூஜை உனக்கே. ஆதிகாலத்தின் தெய்வீக மாலை நேரம். கைலாயத்தில் சிவனும் பார்வதியும் அமர்ந்திருந்தார்கள். அப்போது விளையாடிக் கொண்டிருந்த இரு சகோதரர்களான விநாயகரும் கார்த்திகேயனும் யார் பெரியவர் என சிறுவாதத்தில் ஈடுபட்டனர். பார்வதி சிரித்தபடி, என் இரு மகன்களிலும் யார் சிறந்தவர் என்பதை சமமாக முடிவு செய்ய ஒரு பேயாதி நடத்தலாம் என்று கூறினார். சிவபெருமான் அதை ஏற்று, உலகத்தை முழுவதும் சுற்றி முதலில் திரும்பி வரும் மகனே பேரவன் என்று அறிவித்தார். கார்த்திகேயனின் பறக்குதல் போட்டி அறிவித்ததுமே வீரமும் துணிவும் வேகமும் நிறைந்த கார்த்திகேயன் தன் அபரிமிதமான சக்தியுடன் மயில் வாகனத்தில் ஏறி வானத்தை பிளந்து பறந்து சென்றான். மலைகள், கடல்கள், மறுநிலங்கள், தேவர்கள் வாழும் லோகங்கள் எல்லாவற்றையும் விரைவாகச் சுற்றி வர அவர் துடித்தார். விநாயகரின் அமைதியான சிந்தனை. ஆனால் விநாயகர் அவசரப்படாமல், யோசனை இல்லாமல், ஓடாமல் மனதில் அமைதியாய் சிந்திக்கத் தொடங்கினார். உலகம் என்ன? அதன் உயிர் யார்? உலகின் துவக்கம், முடிவு எங்கே? சில நொடிகள் மௌனமாய் நின்ற பின் அவர் மெதுவாக எழுந்து தன் பெற்றோர்களான சிவன் பார்வதியின் முன்னே சென்றார். உலகின் உண்மையை உணர்த்திய ஞானம் தெய்வ தந்தை தாய் அமர்ந்திருந்த இடத்தைச் சுற்றி முழு பக்தியுடன் மெல்லிய சிரிப்புடன் முன்னும் பின்னும் மூன்று முறை வணக்கத்துடன் சுற்றி வந்தார். சிவபெருமான் ஆச்சரியப்பட்டார். பார்வதி மெதுவாகக் கேட்டார், விநாயகா, உலகைச் சுற்றிச் செல்லாமல் எப்படி திரும்பி வந்தாய்? அப்போது விநாயகர் தன் திருவிழியில் இனிய புன்னகையுடன் கூறினார், அம்மா, அப்பா, உங்கள் இருவரும் தான் இந்த உலகின் ஆதாரம். உங்களைச் சுற்றி வந்தால் அது உலகையே சுற்றி வந்ததற்கு சமம். பெற்றோரின் பெருமை கண் கலங்கியது. பார்வதியின் கண் துளிரில் அன்பின் கண்ணீர் பொங்கியது. சிவபெருமான் பெருவெளிச்சம் போல புனைந்தார். அவர் விநாயகரை தழுவி, எங்கள் மக்களில் ஞானத்தில் நீ உயர்ந்தவன். இனி முதலிருந்து உலகம் எதையும் தொடங்கும்போது உன்னை துதித்து ஆரம்பிக்கும். நீயே முதல்வனாகிறாய் என்று ஆசீர்வர்த்தனம் அளித்தார். அந்த நொடி முதல் விநாயகர் முதல்வன் ஞானம், விவேகம், புத்தி, சிந்தனை என்ற அனைத்திற்கும் தலைமையானார். கார்த்திகேயனும் இதைக் கண்டு சகோதரனின் ஞானத்தை பாராட்டினார். ஆதிகாலத்தில் காட்டின் அமைதியை கிழித்து ஓர் அசுரன் தன் கொடூரத்தால் உலகை வாட்டிக் கொண்டிருந்தான். அவனின் பெயர் கஜமுக அசுரன். யானை போன்ற முகமும் பெரிய உடல் அமைப்பும் கண் சிவந்து எரியும் தீ போல் எரிந்து கொண்டிருக்கும் வடிவமும் கொண்டவன். ஆனால் உடல் வலிமை மட்டுமல்ல, அவனிடம் ஒரு சங்கர்ஷமான வலிமை இருந்தது. தன்னை தாக்க வரும் எந்த ஆயுதத்தையும் அவன் உறிஞ்சி அந்த ஆயுதமாகவே மாறிவிடும் சக்தி.
இதனால் முனிவர்கள் எவ்வளவு தபஸ் செய்தாலும் அவன் வந்து சாபம் தந்து யாகங்களை கெடுத்து அவர்களின் வாழ்க்கையை துன்பப்படுத்தி வந்தான். காட்டின் ஒவ்வொரு இடமும் முனிவர்களின் அஞ்சலான பிரார்த்தனைகளால் அழுதது போலிருந்தது. ஒரு நாள் முனிவர்கள் அனைவரும் ஒன்று கூடி தங்கள் துயரை தேவர்களிடம் சொன்னார்கள். கஜமுகன் எனும் அசுரன் நாளுக்கு நாள் வலுத்து வருகிறான். உலகம் அமைதியை இழந்து வருகிறது. எங்களை காப்பாற்ற யார் வந்திடுவார் எனக் கேட்டனர். தேவர்கள் அனைவரும் ஒரே பெயரைச் சொன்னார்கள்: விநாயகர். அமைதியின் வடிவான விநாயகர். முனிவர்களின் அழுகையை கேட்டவுடன் தம் மஞ்சள் ஒளியால் கானகமே பிரகாசிக்கச் செய்தார். கஜமுகன் பெரிய முழக்கத்துடன் முன்வந்து, என்னை யார் தடுக்கப் போகிறான் என்று சிரித்தான். அப்போது விநாயகர் தன் பாசத்தை விலங்கலை மெதுவாக சுழற்றி வானில் வீசினார். அது ஒரு பாம்பு போல வளைந்து கஜமுகனை சுற்றி பிடித்தது. ஆனால் அவன் சாப சக்தி காரணமாக பாசமே அசுரனின் வலிமைக்குள் இழுக்கப்பட்டு அதே பாசமாகவே மாறிவிட்டது. அந்த வேளையில் ஒரு அதிசயம் நடந்தது. அந்த மாற்றம் விநாயகரை தடுக்கவில்லை. அது விநாயகரின் ஆயுதமாகவே மாறி அவர் வலிமையை மேலும் உயர்த்தியது. கஜமுகன் அதிர்ந்து பயந்து தடுத்து நிற்க முயன்றான். ஆனால் விநாயகர் அமைதியாகவும் தெய்வீகமாகவும் அசுரனை சமரசமாக அடக்கி அவன் கொடூரத்தையே அழித்து அவனை சமாதானத்தில் நிலைநாட்டினார். அந்த நாளிலிருந்து பாசம் விலங்கல் விநாயகரின் நிலையான ஆயுதமாக ஆனது. அசுரன் வீழ்ந்ததும் முனிவர்கள் மகிழ்ச்சியுடன் கண்ணீருடன் விநாயகரை வணங்கினர். நீ மட்டுமே எங்களை காத்தாய் என்று அவர்கள் சொன்னார்கள். விநாயகர் மெதுவாக சிரித்தார். அவன் நிலைமை தெரிந்த பிறகு அவர் கஜமுகனின் தீய சக்தியையே தெய்வீக ஆயுதமாக மாற்றினார். அவர் அன்றிலிருந்து மோடகப்பிரியனாக, கருணையின் வடிவாக, தடைகளை நீக்கும் விக்னேஸ்வரராக உலகம் முழுவதும் வலம் வரத் தொடங்கினார். அவர் எந்த வழிபாட்டிற்கும் முதல் அர்ச்சனை பெறும் முதல்வன், முதலில் தொழப்படும் கடவுள் என்ற பெயரை பெற்றார். கைலை மலையின் அகலமான அந்நிய உலகில் ஒரு நாள் ஒரு அதிசயமான நிகழ்வு நடந்தது. அதிக வெறியுடன் அழிவின் சக்தி நிறைந்த காலபைரவன், சிவபெருமானின் ஒரு பராக்கிரமமான ரூபம், தன் சக்தி உலகையே அதிரச் செய்யும் அளவுக்கு இருந்தான். அவரிடம் யாரும் தடை சொல்ல முடியாது. அவரின் ஒளியும் நடமும் தேவர்கள் கூட அஞ்சும் வகையில் இருந்தது. ஆனால் அவன் உள்ளத்தில் ஒரு ரகசியமான ஆசை இருந்தது. என்னையும் உலகம் தெய்வமாக வழிபட வேண்டும். இந்த எண்ணம் மிகுந்து வந்த நாளில் காலபைரவன் நேராக சிவபெருமானின் முன் வந்தான். பிரபுவே, நானும் உலகில் தனித்துவமாக வழிபட விரும்புகிறேன். அதற்கான அருளை எனக்கு தர வேண்டும் என்று அவர் வேண்டினார். சிவன் அவரை ஆழமாக பார்த்தார். அவர் சக்தியை அறிந்திருந்தார். ஆனால் ஒரு சாகசத்தின் ரகசியத்தையும் அறிந்திருந்தார். சிவன் மெதுவாகச் சொன்னார், காலபைரவா, உன் விருப்பம் நிறைவேறும். ஆனால் உலகில் முதலில் தொழப்படுபவன் நான் அல்ல, நீ அல்ல, வேறு யாரோ. காலபைரவன் ஆச்சரியப்பட்ட, அவர் யார் பிரபுவே என்றான். முதலில் வணங்கப்பட வேண்டியவன் என் மகன் கணபதி. காலபைரவன் இதை கேட்டு திகைத்தான். என்னைப் போன்ற அழிவின் சக்தியுடையவன்தான் உலகில் முதலில் வணங்கப்பட வேண்டும் என நினைக்கும்போது கணபதி எப்படி முதலிடம் பெறுகிறார்?
இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்க அவர் நேராக கணபதி சோதிக்க முடிவு செய்தார். ஒரு இரவில் கையிலை அமைதியாக இருந்தபோது காலபைரவன் கணபதி சந்தித்தான். கணபதி, நீயே உலகின் முதலாவது தெய்வம் என்றால் உன் ஞானத்தை எனக்கும் காட்டுவாயா? கணபதி சிரித்து, காலபைரவரே, ஞானம் என்பது வெறும் சக்தி அல்ல, அது கருணையுடன் சேர்ந்து வர வேண்டும் என்று மெதுவாக சொன்னார். பின்னர் கணபதி ஒரு எளிய ஆனால் ஆழமான போதனையை பகிர்ந்தார். உலகில் யாரும் முதலில் வணங்கப்பட வேண்டும் என்றால் முதலில் அவர் ஈகோவை, அகங்காரம் விட்டுவிட வேண்டும். காலபைரவன் ஒரு கணம் அமைதியாகிவிட்டார். அவர் வலிமையுள்ளவர், கோபமுள்ளவர், ஆனால் ஞானத்தில் இன்னும் ஒரு படி எட்ட வேண்டியவர். அவர் உணர்ந்தார், கணபதி வணங்காமல் நானும் உலகில் வணங்கப்பட மாட்டேன். அதன் பிறகு காலபைரவன் கணபதி முன் குனிந்து வணங்கி நின்றான். அந்த ஒரு வணக்கமே அவருக்கு உலகில் வழிபடும் உரிமையை தந்தது. அந்த நாளிலிருந்து காலபைரவன் தெரிந்து கொண்டார், முதலில் பூஜை செய்யப்பட வேண்டியவன் கோபத்தின் சக்தியுடையவன் அல்ல, ஞானம், அமைதி, கருணை நிறைந்தவன் கணபதிதான். அந்த நாள் கணபதி நிலையை மேலும் உயர்த்தியது. ஆகவேதான் காலபைரவனே கூட கணபதி தாண்டாமல் பூஜை பெற முடியாது என்ற ரகசியம் தேவர்களிடம் பரவியது. கைலை மலையில் ஒரு நாள் பெரிய மகிழ்ச்சி நிலவியது. முருகப்பெருமானின் திருமணம் நடைபெற்றது. அனைத்து தேவர்களும் மலர்கள் தூவி வானவில் போல ஒளி பொலிவுடன் கொண்டாடினர். முருகன் அழகான வள்ளி தேவயானை இருவருடனும் பொலிவுடன் நிற்கும்போது சிவன் பார்வதி இருவரும் பெருமையாக இருந்தனர். அந்த நேரத்தில் கணபதி தூரத்தில் நின்றதைக் கண்டு மெதுவாக சிரித்தாலும் அவரின் கண்களில் ஒரு சிறு கவலை தெரிந்தது. அதை கவனித்த பார்வதி தேவி மெதுவாக வந்து கேட்டார், என்ன கணபதி, முருகன் திருமணம் பார்த்து உனக்கு மகிழ்ச்சியேதானே? கணபதி சிரித்தபடி, மகிழ்ச்சிதான் அம்மா, ஆனால் எனது திருமணம் எப்போது என்று யோசிக்கிறேன். பார்வதி பெருமான் சிவனை நோக்கி கவலைப்பட்டார். உண்மையில் அவர்களும் நினைத்திருந்தார்கள், கணபதி சரியான துணை ஒருவர் வேண்டும். சிவபெருமான் மகிழ்ச்சியுடன் அறிவித்தார், கணபதி தான் ஞானத்தின் அதிபதி. அவருக்கு திருமணம் முதலிலே நடைபெற வேண்டும். அதன் பின் தேவர்கள் அழகான இரு தேவிகளை வரவேற்றனர். சித்தி ஞானத்தின் உருவம், புத்தி அறிவின் உருவம். அப்சரர்கள் சங்கீதம் பாடினர். கந்தர்வர்கள் யாழ் வாசித்தனர். தேவர்கள் தங்கக் கலசத்தில் தேனும் பாலும் கொண்டு வந்தனர். பார்வதி தேவி தன் மகனின் நெற்றியில் குங்குமத்தை இட்டபோது அவளின் கண்களில் பாசம் பொங்கியது. மகத்தான யானைகள் தங்க அலங்காரத்தில் நின்றன. வானத்தில் தாமரை தூவல் பொழிந்தது. கணபதி ஜொலித்தபடி சித்தி புத்தி இருவரின் அருகில் நின்றார். அவர்களின் கைகளும் இணைத்து சிவபெருமான் சொல்லி வைத்தார். அவ்வாறு கணபதி திருமணம் தேவர்களின் ஆசீர்வாதத்திலும் இறைவனின் அருளிலும் மகத்தான புனித நாளாக நிகழ்ந்தது. அன்றிலிருந்து கணபதி சித்தி புத்தியுடன் கூடிய ஞானத்தின் கடவுள் என போற்றப்படுகிறார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண நம்முடைய Ai Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.